வணக்கம், நான் ரா அபிநயா, மூன்றாம் ஆண்டு ஆங்கில இலக்கியம் பயின்று வருகின்றேன். இந்தியாவில் இருபது கோடி மக்களுக்கு உயர் இரத்த அழுத்தம். இந்தியாவை பாதிக்கும் மிகப்பெரிய சுகாதார பிரச்சனைகளில் உயர் இரத்த அழுத்தமும் ஒன்று. உலக சுகாதார நிறுவனத்தில் டபிள்யூ ஹெச் ஓ அறிக்கையின்படி இந்தியாவில் ஏற்படும் இறப்புகளில் மூன்றில் ஒரு பங்கு தொற்று இல்லாத நோய்களால் ஏற்படுகின்றது. இதில் முதலிடம் வகிப்பது இதய நோய்கள். இவற்றுக்கு முக்கிய காரணம் கட்டுப்பாடு இல்லாத உயர் இரத்த அழுத்தம்தான் என ஆய்வில் தெரிவித்துள்ளது. எனவே இது குறித்து பல்வேறு விழிப்புணர்வை ஒன்றிய மாநில அரசுகள் எடுத்து வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக உயர் இரத்த அழுத்தம் பாதிப்பு மற்றும் அதன் சிகிச்சை பெறுவது குறித்து இந்திய உயர் இரத்த அழுத்த கட்டுப்பாட்டு செயலாளகம் I S C I Indian Hypertension Control Initiative என்ற பெயரில் ஐ சி எம் ஆர் ஆய்வு மேற்கொண்டது. இந்த ஆய்வின் முடிவில் இருபது கோடி மக்கள் உயர் இரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஐந்து மாநிலங்களில் மட்டும் ஆய்வு செய்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆந்திரா, தமிழ்நாடு, தமிழ்நாடு உள்ளிட்ட இருபத்தி ஓரு மாநிலங்களில் நூற்றி நாலு மாவட்டத்தில் ஆய்வு செய்யப்பட்டது. இதில் இருபது கோடி மக்கள் உயர் இரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ள உள்ளார்கள். அதில் இரண்டு சதவீதம் மக்கள் மட்டுமே சிகிச்சை பெற்று முறையான உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைத்து இருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. ஒன்றிய அரசு தொற்று இல்லாத நோய்களால் ஏற்படும் இறப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் இருபத்தி ஐந்து சதவீதம் குறைக்க வேண்டும் என இலக்குடன் செயல்பட்டு வருகின்றது. அதில் முக்கியமாக உயர் இரத்த அழுத்த நோய் இறப்பை குறைப்பது மிகவும் முக்கியமானது என ஐ சி எம் ஆர் தெரிவித்துள்ளது. மேலும் உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டில் வைக்க ஒரு நாளுக்கு ஐந்து கிராம் உப்பு மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். பதப்படுத்தப்பட்ட உணவை தவிர்க்க வேண்டும். பேக்கரி உணவை குறைக்க எடுத்துக்கொள்ள வேண்டும். கா கார்பனேட் உள்ளிட்ட குளிர்பானங்களை தவிர்க்க வேண்டும். வாரத்திற்கு நூத்தி ஐம்பது நிமிடங்கள் உடற்பயிற்சி செய்ய வேண்டும் என ஐ சி எம் ஆர் தெரிவித்துள்ளது. நன்றி.